Hi friends, welcome to Nallathor Veenai channel. இந்த வீடியோவில் க்ளீனிங் அப்புறமா என்னோடய நைட் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சது இல்லையா, அதுக்கு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுக்க ஆரம்பித்தேன். மழை பெஞ்சு நிறைய இடத்துல வெள்ளம்லாம் ஓடுனுச்சு. அதே மாதிரி பக்கத்து ஊரில் எங்கள் பாட்டி இருக்காங்க, அவங்க வீட்லேயுமே நல்லா மழை பெஞ்சு வீட்டுக்குள்ளே தண்ணியெல்லாம் போயிடுச்சு. பாட்டியை கூட்டிகிட்டு வந்து இங்கே தான் ஒரு வாரம் நாங்கள் பார்த்துருந்தோம். ஸோ பாட்டி வந்து அந்த கட்டிலில் தான் இருந்தாங்க. பாட்டி கொஞ்சம் குட்டையாக இருப்பாங்க அப்படின்றதுனால பெட்டு போட்டால் அவங்க கால் கீழே எட்டலை. அதனால் பெட்டை எடுத்துட்டு அதில் ஒரு பாய் போர்வை விரித்து தான் பாட்டி அங்கே இருந்தாங்க. நல்ல வெயில் அடித்ததுக்கப்புறமா வீடெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு அந்த வாரத்தில் திங்கக்கிழமை மதியம் போல் பாட்டியை போய் வீட்டில் விட்டுட்டு வந்தாங்க. என்னதான் மாட மாளிகையில் இருந்தாலுமே அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வீட்டில் இருக்கிறது தான் பிடிக்கும். அதே மாதிரி பாட்டியும் நான் எப்படா போவேன் போவேன்னு தான் இருந்தாங்க. அங்கே விட்டா அப்புறம் தான் அவங்களுமே நிம்மதியாக இருந்தாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அக்காவோட கல்யாணத்துக்காக நாங்களுமே ஊருக்கு போயிட்டு ஒரு 2 நாள் கழித்து தான் வந்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 நாள் கிட்ட வீடை க்ளீன் பண்ணவே கிடையாது, அப்படியே தான் கிடக்கு. ஸோ இன்றைக்கி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அந்த கட்டிலில் நல்லா தொடச்சிட்டு கொலின் ஸ்ப்ரே பண்ணி அதையுமே நல்லா தொடச்சிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு செல்ஃபு காமிச்சேன் பார்த்தீங்களா, அதை நான் பாத்ரூம் போகும்போதெல்லாம் க்ளீன் பண்ணணும் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிட்டே இருப்பேன். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவேன். அதை க்ளீன் பண்ணும்போது மட்டும் அப்படியே மறந்து மறந்து போயிடும். இன்றைக்கி அதை க்ளீன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டேன். காலையிலே துணியெல்லாம் அலசி காய போட்டிருந்தேன். பாதி துணி காஞ்சிடுச்சு, மீதி துணி காயாமல் கிடந்தது. லைட்டாக மழை வர்ற மாதிரி இருந்தது அப்படின்றதுனால அந்த துணியுமே எடுத்துகிட்டு வந்து உள்ளே போட்டாச்சு. இதுக்கு முன்னாடி கட்டினேன் இல்லையா குட்டி பேக்கு, அந்த பேக்கை தோளில் போட்டுக்கிறா, இந்த செருப்பை காலில் போட்டுக்கிறா. இது ரெண்டையும் கலட்டாமல் தான் மேடத்துக்கு ஒரே விளையாட்டு. அவள் தூங்கி முழிக்கக்குள்ளே இதெல்லாம் எங்கிட்டாவது எடுத்து ஒளிச்சு வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நல்லா தொடச்சி பேக் பண்ணி ஒளிச்சு வச்சுட்டேன். ஸ்கூல் லீவ் விட்டதுலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் பேக்கும் லஞ்ச் பேக்கையுமே வச்சு விளையாடிட்டு இருந்தா. அதையுமே நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஓரமாக ஒளிச்சு வச்சுட்டேன். பாப்பா ரூம்குள்ளே அந்த பெட்டை கீழே போட்டு தான் தூங்குறா. அந்த பெட்டை கீழே போட்டதுலேருந்து நான் அதில் தான் தூங்குவேன் அப்படின்னு சொல்லி அதிலேயே தான் தூங்கிட்டு இருக்கா. பாப்பா தூங்கும்போது சத்தமே இல்லாமல் தான் ஏதாவது வேலை பார்க்கணுன்னா பார்க்கணும். அதனால் அந்த நேரத்தில் மடிக்க வேண்டிய துணியெல்லாம் மடித்து வச்சுட்டேன். அவள் தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமா தான் மற்ற க்ளீனிங் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ரிமோட் மட்டும்தான் இருந்தது. அதை நான் கீழே ட்ராலையே போட்டு போட்டு வச்சுருப்பேன். இப்போ 1க்கு 3 சேர்ந்துருச்சு. அதனால் பாப்பாவோட செருப்பு வாங்கும்போது ஒரு பாக்ஸு கொடுத்துருந்தாங்க, அதை கட் பண்ணி அதுக்குள்ளே தான் இப்போ ரிமோட் எல்லாமே போட்டு வச்சிட்ருக்கேன். பாப்பாவுக்கு போன வாரத்துலேருந்து ஒரே சளி காய்ச்சல், அவளுக்கான மருந்து எல்லாமே மேலேயே தான் இருந்தது. அப்போ தான் டக்குன்னு எடுத்து ஊற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாமே ஓரளவுக்கு சரியாயிட்டு அப்படின்றதுனால அதையுமே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே ஒரு பாக்ஸுக்குள்ளே போட்டு எடுத்து வச்சுட்டேன். நான் எப்பயுமே ஓப்பன் பண்ணும்போது அந்த டேட்டுமே போட்டு வச்சுருவேன். டேட் போட்டதுலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே யூஸ் பண்ணி முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் அதை நான் யூஸ் பண்ண மாட்டேன், யூஸ் பண்ணியே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே ஒரு சளி டானிக்கும் காய்ச்சல் டானிக்கும் ஓப்பன் பண்ணாமல் வச்சுட்டே இருப்பேன். ஓரளவு க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா தேய்க்க வேண்டிய துணியெல்லாம் எடுத்து ஒரு பொட்டணம் கட்டி அதையுமே ஓரமாக வச்சுட்டேன். நாளைக்கு தேய்க்க கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. மழைக்காலம் வந்துட்டு அப்படின்னாலே நான் வீட்டுக்குள்ளே ஒரு கொடி கட்டி வச்சுக்கிருவேன்.
வீட்டில் குட்டி பிள்ளை இருக்கா அப்படின்றதுனால டெய்லியுமே துணி அலச வேண்டியது இருக்கும். மழையில் வெளியே காய போட முடியாதுல்ல. நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா உள்ளே காய போட்டோம் அப்படின்னா ஃபேன் காற்றுக்கே சூப்பராக காஞ்சி வந்துடும். இன்னுமே இந்த கொடி தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே அவுத்து இப்படி இங்கே ஒரு ஜன்னல் இருக்கும், அந்த ஜன்னலுக்கு பின்னாடி வச்சிட்டோம் அப்படின்னா தெரியாது வெளியில் பார்க்கறதுக்கு. தேவைப்படும் போது டக்குன்னு எடுத்து கட்டிக்கலாம். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா சீப்பு போடுறதுக்காக ஒரு டப்பா வச்சுருப்பேன். அதை பாப்பா எடுத்து கிழிச்சி போட்டுட்டா. அது ரொம்ப அழுக்காயிட்டு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பிஸ்கட் டப்பாவை எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி அவள் கிழிச்சி போட்டதுனால மாற்ற வேண்டியது வந்துடுச்சு. அதையுமே சீப்பு அப்புறமா அந்த பென்சில்லாம் போட்டு வச்சுருப்பேன், அதையும் போட்டு வைக்க வேண்டிய இடத்துல வச்சாச்சு. வீடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கூட்டி ஒரு 3 நாள் ஆயிடுச்சு. செவ்வாய்க்கிழமை காலையில் ஊருக்கு போகும்போது லைட்டாக பெருக்கி விட்டுட்டு போனேன். அதுக்கப்புறமா செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இன்றைக்கி தான் வீட்டையே க்ளீன் பண்ணுறேன். ஊருக்கு போயிட்டு ஒரே ட்ராவல், தூக்கம் இல்லை அப்படின்றதுனால செம்ம டயர்டாக இருந்தது. எப்படா பெட்டை விரித்து படுப்போம் அப்படின்னு தான் இருந்தது. இன்றைக்கி வீட்டை மட்டும்தான் பெருக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஒன்றை தொட்டு ஒன்று ஒன்று அப்படியே ஒரு பெரிய க்ளீனிங் வேலையே இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. இப்படி தான் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது ஒரு இதில் கையை வச்சோம் அப்படின்னா அங்கே கண்ணு பார்த்து இங்கே கண்ணு பார்த்து அப்படி இப்படின்னு க்ளீனிங் வேலை போய்க்கிட்டே தான் இருக்கும். இது எனக்கு ஒரு நோயாகவே மாறிடுச்சு. எங்கனையுமே தூசி பார்க்கக்கூடாது, எங்கனையுமே குப்பையை பார்க்கக்கூடாது, உடனே க்ளீனிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏசியுமே கொஞ்ச நேரம் ஆன் பண்ணி வைக்கணும் வைக்கணும்னு நினச்சிட்டே இருப்பேன், அதையுமே மறந்துடுவேன். இன்றைக்கி எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அதையுமே கொஞ்ச நேரம் போட்டு ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு பாப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மணி 8 ஆயிடுச்சு. எப்போ பார்த்தாலும் எங்கள் வீட்டில் குழம்பு அப்படின்னா சாம்பார், சட்னி அப்படின்னா தேங்காய் சட்னி தான். இதையே சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு ரொம்ப போர் அடிச்சிட்டு அதனால் இன்றைக்கி தக்காளி சட்னி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பூண்டு எடுக்க போகும்போது பார்த்திங்கன்னா டெய்லி 2 பூண்டுக்காக தோல் உரிப்போம் இல்லையா, அந்த தோலை உள்ளேயே உரித்து உரித்து போட்டு டப்பா நிறைய தோல் தான் அதிகமாக இருந்தது. அதை இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூண்டையும் தோலையும் தனித்தனியாக பிரித்து பூண்டை டப்பாவில் போட்டு வச்சுட்டு தோலெல்லாம் எடுத்து டஸ்ட்பினில் போட்டாச்சு. இந்த மாதம் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைக்கவே இல்லை. சிக்கனோ ஃபிஷ் குழம்போ ஏதாவது செய்யும் போதுனா டக்குன்னு 2 பூண்டு கொஞ்சமாக இஞ்சி எடுத்து அப்படியே இடிகளில் இடித்து அப்படியே போட்டுறது, அதுவுமே நல்லா தான் இருக்குது. அதனாலையுமே பூண்டு காலியாகலை, அப்படியே இருக்குது. இல்லைன்னா இதுக்குள்ளே காலியாயிரும், மாதம் கடைசி ஆகுது இல்லையா. தக்காளி சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பாப்பா அப்பளம் வேணும்னு கேட்டிருந்தா, அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அம்மா அப்பளம் பொரித்து கொடுத்துருந்தாங்க. அதே எண்ணெயில் தான் இன்றைக்கி நான் தக்காளி சட்னிக்குமே வதக்க போகிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லா மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். அந்த எண்ணெயில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, காரத்துக்கு தக்கன வரமிளகா, ஒரு 4 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், 2-3 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஒரு சின்ன சைஸில் ஒரு 6-7 தக்காளி எடுத்துக்கிட்டேன். அதையும் நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போல்லாம் குளிர் தாங்க முடியல அப்படின்றதுனால எப்பயுமே 1 லிட்டர் ஃப்ளாஸ்கில் சுடுதண்ணி வச்சுட்டே தான் இருக்கேன். பாப்பா கேட்கும்போதோ எங்கள் வீட்டுக்காரர் கேட்கும்போதோ டக்குன்னு எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளியை வதக்கிக்கிட்டே சுடுதண்ணி வச்சு ஃப்ளாஸ்கையுமே ஃபில் பண்ணி ஓரமாக வச்சுட்டேன் மாடிப்படியில். அப்போ தான் மேலே போகும்போது மறக்காமல் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா ஆற வச்சிடணும். பாப்பாவோட பால் டப்பாவுமே ஸ்டெர்லைஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதையும் நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு சூடான தண்ணியில் போட்டு அது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவேன். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மட்டும் தெளித்து நல்ல சட்னியை அரைச்சி எடுத்துடணும். தாளிப்பு வேணும்னாலும் கொடுத்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்லாம். நான் அப்படியே தான் வைக்க போகிறேன். இந்த சட்னியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த உளுந்தை நல்லா வறுத்துட்டு சேர்க்குறோம் இல்லையா, வாசனையாக சூப்பராக இருக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா இட்லி தோசை மாவு இல்லை, அம்மா வெளியில் தான் வாங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. இனிமேல் தான் மாவு அரைக்கணும். இட்லி கேட்குறவங்களுக்கு இட்லியும், தோசை கேட்குறவங்களுக்கு தோசையும் சுட்டு சூப்பராக தக்காளி சட்னியோடு வச்சு சாப்பிட கொடுத்தாச்சு. இதோட vlog முடிச்சுக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நல்லதொரு வீணை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.